அக்கா, இப்போ ஒரு ஏக்கர் இருக்குன்னா அதுல வெறும் முருங்கை மட்டும் இல்லாம அந்த இருக்க இடத்தையே பயன்படுத்தி இன்னும் நிறைய வருமானங்கள் ஏற்படுத்தலாம். அந்த மாதிரி இதுக்குள்ள நீங்க தேன் பெட்டி வச்சிருக்கீங்க. இந்த தேன் பெட்டி எவ்வளவு டிஸ்டன்ஸ்க்கு ஒரு தடவை வச்சிருக்கீங்க, எத்தனை பெட்டிகள் வச்சிருக்கீங்க, அதை எப்படி பராமரிக்கிறீங்க?
நம்ம ஒரு 80 பெட்டி வச்சுருக்குறோமுங்க. ஒரு சமீபத்தில் ஒரு 30 பெட்டி லாஸ் ஆயிடுச்சு எனக்கு. 80 பெட்டி வந்து இது இவ்வளோ டிஸ்டன்ஸ்லாம் இல்லைங்க, ஒரு 20 அடி 30 அடி அந்த மாதிரி தள்ளி தான் வச்சுருக்குறோங்க. அது வந்து இப்போது பூ சீசன் இல்லை அப்படிங்கிறதுனால அக்கா அவங்க தோட்டத்தில் எடுத்துகிட்டு போய் வச்சுருக்குறோங்க. அவங்க வேறு வெரைட்டி வச்சுருக்குறாங்க. பூ வந்து மாற்றி மாற்றி காய்க்கிறதுனால பூ டைமுக்கு நம்ம மாற்றி வைப்போங்க. இப்போ வேப்பம்பூ சீசனுக்கு வேப்பம்பூ எடுக்குங்க, வேளாம்பூ சீசனு, முருங்கை சீசன் அப்படின்ட்டு அதுலேருந்து இதுவும் நம்மளுக்கு முருங்கைக்கு நம்மளுக்கு வருமானம் வரக்கூடியது தேனீக்களும் ஒன்றுங்க. ஏன்னா அவங்கனால தான் இப்போ நான் ஆடு மாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் நகர்ந்து போகும். இப்போ மரம் செடி கொடிகள் இனச்சேர்க்கைக்கு அந்த மாதிரி நகர்ந்து போக முடியாது இல்லைங்களா? அவங்களோட இனச்சேர்க்கையே இந்த தேனீக்கள் பட்டாம்பூச்சிகள் அவங்க தானே பண்ணுறாங்க. அதனால நான் தேனீ பெட்டிக்குள்ள வந்து ஒரு ஆர்வமாக வந்தேங்க. அதுலேருந்தும் நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு தேனீ மூலமாகவும் நல்ல வருமானம் வருதுங்க.